Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் ரொம்ப பெருசாக வந்து கேட்டிருக்காரு, சரிங்களா? ஸோ அதை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க, அவர் வந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காரு, நான் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்விக்கி ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, இல்லை அதர் எந்த டெலிவரி பார்ட்னர் வேலையாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்னா ரிப்ளை வீடியோவாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளுடைய சேனல் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கமெண்ட் வந்து வந்திருக்குதுங்க, சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கமெண்ட்டுக்கு நான் வந்து டெக்ஸ்ட் மூலியமாக சொல்லியிருப்பேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற கமெண்ட்டை மட்டும் நம்ம வந்து வீடியோவாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ அவர் சொன்ன கமெண்ட்டை நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு நம்மளோட எப்படி ரிப்ளை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். Hi bro, regular follower, I am Trichy. 2 days before என்ன ஆச்சுன்னா, கேஎஃப்சியில் ஒரு ஆர்டர் அதை பிக் பண்ணேன். கஸ்டமர் கால் பண்ணி ஆர்டர் கேன்சல் பண்ணணும்னு சொன்னாங்க. அவங்க சைடில் இருந்து கேன்சல் பண்ண முடியலைன்னு சொன்னாங்க. கேஎஃப்சியில் கேட்டேன், அவங்க சைடும் கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் ஹெல்ப்பில் பார்சல் டேமேஜ்னு டிக்கெட் ரைஸ் பண்ணி கேட்டேன். ஹெல்ப்லைனில் கால் பண்ணும்போது டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். கேன்சல் ஆனால் தான் நெக்ஸ்ட் ஆர்டர் போக முடியும்னு சொன்னேன். அவங்க கேன்சல் பண்ணாங்க. ஸ்விக்கி சைடில் இருந்து அந்த ஃபுட்டை நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஏன்னா நான் நெக்ஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷனில் ஸ்விக்கியில் என்ன வருதோ அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் ஆர்டர் வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. நான் அந்த ஃபுட்டை வச்சுட்டு இருந்தேன். லாகின் ஹவர்ஸு முடிஞ்சதுமே நான் ஹோமுக்கு எடுத்துட்டு போயிட்டேன். நெக்ஸ்ட்டு டே பெனால்ட்டி 892 ரூபா போட்டுட்டாங்க. நான் ஷாக். கஸ்டமர் சர்வீஸ்க்கு கால் பண்ணி கேட்டேன், என்ன இப்படின்னு. ஹெல்ப்பில் தான் கேட்டு தான் நான் ஆர்டரை கேன்சல் ஆச்சு, நான் கேன்சல் பண்ணலை, அதாவது நான் கேன்சல் பண்ணலைன்னு சொன்னேன். அவங்க அதை அக்செப்ட் பண்ணலை. My money is gone. இதுக்கு வேறு எதுவும் சொல்யூஷன் இருக்கா? இருந்தால் சொல்லுங்கள். 1.5 டே பார்த்த ஆர்டர் அமௌண்ட் எடுத்துட்டாங்க. அதாவது 1.5 நாள் அவர் வந்து ஒர்க் பார்த்துருக்காராமா. ஸோ அந்த அமௌண்ட் வந்து அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தான் புரிஞ்சிருக்கும். ஸோ நான் அதை வந்து நான் ஃபுல் எக்ஸ்பிளைனோட சொல்கிறேன். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து, அதாவது நம்ம கேஎஃப்சிக்கு வந்து போயிருக்காரு.
ஃபுட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக்கப் பண்ணுறதுக்கு நின்றுட்டு இருக்காரு, சரிங்களா? ஸோ மேபி அவர் வந்து பிக்கப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன், சரிங்களா? பிக்கப் பண்ணதுனால தான் ஃபுட்டை வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு வேளை ஃபுட்டை பிக்கப் பண்ணிட்டு கஸ்டமர் வந்து ஆர்டர் கேன்சல் பண்ண ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க சைடும் வந்து ஆர்டர் வந்து கேன்சல் பண்ண முடியல போல. அதாவது ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டா நம்ம ரெஸ்டாரண்ட் சைடும் அப்ரோச் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவங்களும் அதை வந்து கேன்சல் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு வந்து பாசிபிளே கிடையாது. ஒன்று கஸ்டமர் கேன்சல் பண்ணும், அப்படி இல்லைன்னா வந்து டெலிவரி பாய் தான் வந்து கேன்சல் பண்ணும், சரிங்களா? அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து ஹெல்ப்லைனில் ஃபுட்டு இந்த டேமேஜ் இஷ்யூன்னு ஒன்று இருக்கும், சரிங்களா? ஃபுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் அதுக்கு வந்து அர்த்தம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சைடு மூலியமாக தான் ஃபுட்டு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு தான் வந்து கஸ்டமர் கேரில் எடுத்துக்குவாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒன்று கஸ்டமர் லொக்கேஷனுக்கு போயிட்டு அங்கே ஆர்டர் கேன்சல் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேறு இந்த மாதிரி இன்கரெக்ட் அட்ரஸ்ஸு, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து customer not ready to pay அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்து தான் நீங்கள் வந்து கேன்சல் பண்ணணும். ஃபுட் இஷ்யூன்னு கொடுத்து அதை வந்து டேமேஜ்னு கொடுத்தீங்க அப்படின்னா 99% வந்து பெனால்ட்டி நம்மளுக்கு தான் வரும், சரிங்களா? ஸோ இது வந்து எல்லா டெலிவரி பண்ணுறதுக்கும் தெரியும். ஸோ இவர் வந்து மேபி புதுசாக கூட இருந்திருக்கலாம். அவர் வந்து ஸ்விக்கியில் வந்து சொன்னதுனால இந்த ஆர்டர் வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிடுறோம், நீங்கள் நெக்ஸ்ட் ஆர்டர் வந்து ப்ராசஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னார், சரிங்களா? ஸோ அப்படியாவே இருந்தாலுமே ஆர்டரை கேன்சல் பண்ணுறது, அது நம்ம சைட்லேருந்து கேன்சல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தவறு, சரிங்களா? அது வந்து கஸ்டமர் வந்து ஒத்துக்கணும். இந்த மாதிரி நான் தாங்க கேன்சல் பண்ண சொன்னேன், ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வந்து பெனால்ட்டியும் வராது, ராங் ஆக்ஷனும் வராது, சரிங்களா? இல்லைன்னா நம்மளே வந்து மெயினாக வந்து இந்த ஃபுட் இஷ்யூ போடுறது அப்படின்ட்டு இந்த பிளாக் ரோடு வந்து பிளாக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி இஷ்யூக்கெலாம் நீங்கள் போட்டு ஆர்டர் கேன்சல் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெனால்ட்டி வந்து நம்மளுக்கு தாங்க வரும், சரிங்களா? ஸோ புதுசாக வரக்கூடிய டெலிவரி பார்ட்னருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய ரெக்வஸ்ட்டை பார்த்து போடுங்க, சரிங்களா? மெயினாக வந்து ஃபுட் இஷ்யூ போடாதீங்க. பிளாக் ஏரியா ஜோன் அப்படின்னு இருக்கும், அதுவுமே போடாதீங்க. இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா ஆர்டர் மேபி கேன்சல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு தான் பெனால்ட்டி வரும். அப்படி இல்லைன்னா ஐடி வந்து ஒரு 2 நாள்லேருந்து 3 நாள் வரைக்கும் சஸ்பெண்ட் ஆகும். ஒரு சிலருக்கு அதாவது வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, உதாரணத்துக்கு ஒரு 1500 ரூபாயிலிருந்து 2500 ரூபா வரைக்கும் ஃபுட்டோட வேல்யூ இருந்து நீங்கள் ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணினீங்க அப்படின்னா உங்களோட ஐடி டீஆக்டிவேட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து அதாவது கஸ்டமர் வந்து உங்களை ஆர்டர் கேன்சல் பண்ண சொன்னாங்கன்னா இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரியே புதுசாக யாராச்சும் வரும்போது ஆர்டரை வந்து எனக்கு வந்து கேன்சல் பண்ண தெரியல, இல்லைனா வந்து எந்த இஷ்யூக்கு எந்த இஷ்யூ வந்து கொடுக்கணும்னு எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு டெலிவரி partner யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்களும் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு கூட நீங்கள் இதை ப்ராசஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய டெலிவரி பார்ட்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கேட்கறதுக்கே வந்து கோச்சறாங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இம்மிடியட்டாக பக்கத்தில் யாராச்சும் ஜொமேட்டோ ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஸ்விக்கி ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரிங்கண்ணா இதுக்கு வந்து என்ன ஹெல்ப் அப்படின்றத நீங்கள் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து தெளிவாங்களா.
அவங்களே வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆர்டருக்கு பிக்கப் பண்ண போயிருந்தேன். அங்கே வந்துட்டு ஒரு புது ஃப்ரெஷ்ஷாக ஒரு டெலிவரி பார்ட்னர் வந்து வந்திருந்தார், சரிங்களா? வந்துட்டு என்கிட்ட வந்து ஆனால் ஆன் பண்ணிட்டேன், ஆர்டரும் வந்துருச்சு, இந்த கடை தான், பட் இதுக்கு எப்படி வந்து பிக்கப் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு முழிச்சிக்கிட்டே இருந்தார், சரிங்களா? ஸோ பட் ஒரு 5-6 ஸ்டெப் மட்டும் சொல்லி கொடுத்தேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ரீச் கொடுங்க, ரீச் கொடுத்ததும் வந்து ஓடிபி கேளுங்க, நீங்கள் நம்பர் சொன்னீங்கன்னா அவங்க ஓடிபி தருவாங்க, அந்த ஓடிபி எடுத்து போட்டுட்டு பிக்கப் கொடுத்துருங்க. அடுத்தது கஸ்டமர் லொக்கேஷன் வரும், அதை மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு டெலிவரிக்கு போங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அதை எல்லாத்தையுமே அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. கடைசியாக நான் வந்து நம்மளோட யூடியூப் சேனல் வந்து ஒன்று இருக்குங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கான எல்லா எப்படி சொல்கிற ஐடியாவும் அதில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் இஷ்யூக்கு அவருக்கு வந்து பெனால்ட்டி வந்துருச்சு. இப்போ அந்த பெனால்ட்டி வந்து நம்ம ரிமூவ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக ரிமூவ் பண்ணவே முடியாதுங்க, சரிங்களா? ஸோ அந்த நீங்கள் சென்ட்ரல் டீமுக்கே நீங்கள் ரெக்வஸ்ட் போட்டாலுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டை எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ ஃபுட்டை எடுக்காமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஃபுட்டையும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோன்றப்ப டேமேஜும் நம்ம பக்கத்தில் இருந்து தான் வந்திருக்கும், சரிங்களா? ஸோ ஃபுட்டை நீங்கள் பிக்கப் பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் வந்து டேமேஜ் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு வந்து அங்கே வந்து எப்படி சொல்கிறது டிக்கெட் ரைஸ் பண்ணி நம்மளுக்கு பெனால்ட்டியாக வந்திருக்கும். இதை வந்து நம்மளால் ரிமூவ் பண்ணவே முடியாது. மேபி நீங்கள் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப நீங்கள் ஸ்விக்கியில் ஹெல்ப்லைனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்களும் ஒரு 2 தடவை 3 தடவை தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த இதை வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணவே மாட்டாங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த டெலிவரி பார்ட்னருமே வந்து பெனால்ட்டி வர மாதிரி வந்து ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கரெக்டான ரீசனை போட்டு கேன்சல் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கஸ்டமர் மூலியமாகவே கேன்சல் பண்ண சொல்லுங்கள், சரிங்களா? கஸ்டமர் வந்து அதுக்கு வந்து ஓகே சொன்னால் மட்டும்தான் ஸ்விக்கி சைட்லேருந்து நம்மளுக்கு கேன்சல் ஆனாலுமே பெனால்ட்டி வராது. அதே மாதிரியே கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுட்டை பிக் பண்ணல, அதுக்கு முன்னாடியே எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து ஆர்டர் கேன்சல் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் பயந்துக்கவே தேவையில்ல, ஆர்டர் பிக்கப் பண்ணவே பண்ணாதீங்க. அப்போவே கையோட ரெக்வஸ்ட்டை போட்டு ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ஐட்டம் not available இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரெக்வஸ்ட் போட்டிங்க அப்படின்னா கஸ்டமர் கேர்லேருந்து உங்களுக்கு கால் வரும். ஸோ கால் வந்தது நீங்கள் இந்த மாதிரி கஸ்டமர் சொன்னாங்க சார், ஸோ ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணிருங்கன்னு சொன்னீங்கன்னா ஆர்டர் பாட்டு கேன்சல் ஆயிரும். உங்களுக்கு ரிட்டன் ஆர்டரும் வராது, அதே மாதிரி பெனால்ட்டி எதுவுமே வராது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில ட்ரிக்ஸ்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இவர் கேட்ட கமெண்ட் மாதிரியே உங்களுக்கும் நிறைய கமெண்ட் வந்து கேட்கணும், கொஸ்டின் ஆன்சருக்குலாம் வந்து பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோவை நம்ம கூடி சீக்கிரமாகவே போட்டுடலாம், சரிங்களா? நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.